ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய குரு பிரசனம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மாசி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுக்கு இது பிறக்குது இது வந்து மாசி மாதம் வந்து மக நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு தீவனம் கொடுக்கணுங்க அதாவது சாப்பிட்றதுக்கு வைக்க புல் அல்லது பச்சை புல் அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது அதே மாதிரி கோதுமையும் வெள்ளமும் கலந்து அதுக்கு குடிக்கிறதுக்கு கொடுங்க இதனால வந்து திடீர் விபத்து கண்டம் நிகழாமல் உங்களை காப்பாற்றும் அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் எந்த வித தடையும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்கும் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாசி மாதம் தனுஷு ராசையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது எந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நீங்கள் கவலையப்பட வேண்டாம் சூரியன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காரு சூரியன் மூணாம் இடத்துல இருக்காரு இது ரொம்ப நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் கூட அது மட்டும் இல்லாம ஏழு கூடையவர் புதன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காருங்க இது வந்து என்னன்னா ஒரு நல்ல அமைப்பு இந்த கிரக நிலை வந்து என்னன்னா நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது நாலாம் இடத்துல சுக்கரன் வந்து என்ன ஆகுதுதான் திக்பலம் பெறது மட்டும் இல்ல உச்சம் பெறாரு இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் மட்டும் இல்ல பத்தாம் இடத்தை பாக்குறாரு சுக்கரன் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அது மட்டும் இல்லாம செவ்வாய் இருக்கார்லையே அவர் வந்து வக்கிரம் நிவர்த்தி ஆயிட்டாரு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ஏழாம் இடத்துல வந்து வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாரு அது மட்டும் இல்லாம உங்க ராசி அதிபதி இவ்வளவு நாளா வக்கிரத்துல இருந்தாரு இப்போ வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தியாகி என்ன செய்றாரு ஆறாம் இடத்துல இருக்காரு ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு வ இவ்வளவு நாளா வருமானத்துல தடையும் உண்டு பண்ணிட்டே இருப்பார் ஏன்னா அது வக்கிர காலகட்டம்ல வரும் வரும் ஆனா வராது வரும் வராது அப்படிங்க கூடிய மனநிலை அதாவது அப்படியுமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா இப்போ குரு வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு குருவும் பார்க்குது செவ்வாயும் பார்க்குது நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது அதாவது வருமானத்தில் வந்து மிகப்பெரிய லெவலில் உயர்வு அதாவது பணம் இன்கம் அப்படிங்கிறது வந்து இந்த வழியில் இருந்து தான் வரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து போடாதீங்க ஏதாவது ஒரு வழியிலேருந்து கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக வருமானங்கிறது உண்டு சுக்கரன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உச்சம் பெற்ற சுக்கரன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு குரு உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது தொழிலில் நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து தான் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் இது எல்லாமே இருக்கும் ஆறாம் இடத்துல குரு இருக்கனால உத்தியோக ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைய மாற்றங்கள் இருக்கும் இவ்வளோ நாளாக உத்தியோக ரீதியாக பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே சால்வ் ஆகும் உங்களுக்கு வேறு பக்கம் உத்தியோகத்துக்கு நீங்கள் போகணுன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் உடனே கிடச்சிரும் நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் ஃபாரினுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க உத்தியோக ரீதியா ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு ஏன்னா குரு வந்து உங்க ராசி அதிபதி வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாசம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குது இந்த கா இந்த மாசத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு உங்களுக்கு பிரச்சனையே இல்ல அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகளும் கிரக அமைப்பும் அப்படி இருக்குது அதே மாதிரி நீங்க கடன் ரீதி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வாகுங்க இவ்வளோ நாள் வகிற காலகட்டங்கள் இருந்தனால கடன் கேட்ட இடத்துல கிடைக்காது அதே மாதிரி நீங்க கொடுத்த கடன் வராமல் இருந்திருக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிட்டு இருப்பீங்க தொழிலுக்காக ஒரு இடத்துல கடன் கேட்டிருப்பீங்க ஒரு விஷயத்தை டெவலப் பண்றதுக்காக கேட்டிருப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் ஒரு சிலர் ப்ராப்பர்ட்டிஸ் அதை வீடு வாங்குறது அல்லது வாகனம் வாங்குறதுக்காக லோன் பேங்க்குக்கு அதுக்கு இதுக்குன்னு எவ்வளவு அலட்சியங்கள்லாம் இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த மாசம் வந்து உங்களுக்கு மாறி போயிடும் இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும் வேண்டிய பணம் எல்லாம் தங்கு தடை இல்லாமல் தேங்கி நிக்காம தானா தேடி நீங்கள் கொஞ்சம் முயற்சி போட்டு கூடுதலாக உழைச்சிங்க பல மடங்கு பெரிய கோடிகளை அல்லக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது நீங்க அதனால கவலைப்படாதீங்க நீங்க கோடின்னு சொன்னாலே வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டு தெருக்கோடியில நிற்கிறதாம் அப்படிலாம் கிடையாது நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அது கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அவங்க அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் தானாக தேடி வரும் நீங்கள் என்ன முயற்சி போடுறீங்களோ அதுக்கு கட்டாயம் உங்களுக்கு பலன் உறுதியாக உண்டு நாலாம் இடத்துல ராகுவும் சுக்ரனும் சேர்ந்துருக்கனால அதுவும் சுக்ரன் உச்சம் பெற்றிருக்கனால வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறதுக்கு லக்ஜுரி கார் வாங்குறது லக்ஜுரியாக ஒரு பெரிய வீடு வாங்குறது அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுடைய கனவுகள் இந்த மாதம் வந்து நல்ல சுகபோகமான வாழ்க்கை தான் ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்றனால அதுவும் நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு உச்சம் பெற்றுக்கு அதை இருக்கிறதுனால திக்பலம் அடைந்து உச்சம் பெற்றிருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு சுகபோக வாழ்வு நிச்சயம் இந்த மாதம் உண்டு படிக்கக்கூடியவங்களாம் நல்ல டாப் கிளாஸில் வரதுக்கு உண்டான அமைப்பு நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் உண்டான அமைப்பு உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது படிச்சு முடித்தோன்ன உத்தியோகம் கிடைக்கிறது கேம்பஸ்ல செலக்ட் ஆகிறது நல்ல வேலைக்கு போகிறது எல்லாமே இந்த மாதம் நிகழும் அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் தாயாருடைய சொத்துக்கள்லாம் இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்திருக்கு இப்போ சுக்கன் முச்சம் பெற்றிருக்கனால தாயார் வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கடன் ரீதியாக இருந்தது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு மாறுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது அதாவது வந்து உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும் நான் ஆல்ரெடி சொல்கிறது தான் தனுசு ராசிக்காரங்க உடல் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வந்து மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது பூராடம் போராடும் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் உங்களோட ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப எஃபர்ட் போட்டு போட்டு செய்வீங்க பட் ஆனால் அது வந்து என்னன்னா கடைசி ஜெயிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் விடாமல் போராடி அப்புறம் சாதிச்சிருவீங்க அதுல எந்த டவுட் இல்ல ஆனா ஒண்ணு ஒண்ணு நீங்க போராடணும் அப்படின்னா உடல்ல தெம்பு இருக்கணும் மனசுல இருக்கிற அளவுக்கு உடலும் ஒத்துழைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்போ நீங்க என்ன செய்யணும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்போ உங்களுடைய உடல்நிலையிலும் தயவு செய்து கவனத்தை வைங்க வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரை போகிறது இது மாதிரிலாம் இந்த அமைப்பு இருக்கு சூரியனும் சனியும் சேரக்கூடிய அந்த காமிக்குறதுக்கு காலகட்டங்களில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணிடும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அதுவும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்த சனி பார்க்குது அப்போது என்ன அப்படின்னா மருத்துவ செலவு உங்களுக்கு வரும் அதனால் நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் சிகப்பு அரிசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து தேன் அதிகமாக இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேரதுனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்ணில் நரம்பு மைக்ரைன் தலைவலி இந்த மாதிரி வரதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க ஆனால் வந்து பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது வந்துடும் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய முன்னேறக்கூடிய காலகட்டங்கள் தான் ஆனால் சுக்கரனும் ராவும் சேர்ந்துருக்கனால உங்கள் பேரை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்க அதை எல்லாத்தையும் துரத்தி விட்டுருங்க தயவு செய்து போங்கப்பா என் வாழ்க்கையில் இருந்துன்னு ஒரு கும்பிடு போட்டுட்டு துரத்தி விட்டு போயிருங்க ஏன் தெரியுமா சனி வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வரப்போகுது அப்போ வரதுக்கு முன்னாடியே சில வேலைகளில் காமிப்பாங்கள்ல அதனால இப்போ உங்களுக்கு காசு பண்ண வரதெல்லாம் நீங்க சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைன்னு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க அது ரொம்ப நல்லது இல்லை ஒரு உத்தியோகமோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பண்ணுங்க பட் ஆனால் வந்து இன்கம் அப்படிங்கிறத உருவாக்கி வச்சிருங்க இல்லை அப்படின்னா ஏதாவது ஒருத்தங்க வந்து உங்களுக்கு குறை சொன்னதுக்கு வருவாங்க அது உங்களுக்கு பிடிக்காது அது தேவையில்லாத சண்டையாக மாறும் இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கு கணவர் கூட அனுசரிதனை பண்ணிப்போங்க இந்த மாதம் வந்து ரொம்ப மெடிடேஷன் பண்ணுங்க அதாவது நீங்கள் ஒரு விஷயம் விஷயத்தை எஃபோர்ட் போட்டு செஞ்சுருப்பீங்க பட் ஆனால் உங்களுக்கு கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அதை அங்கீகரிக்க மாட்டாங்க பாராட்ட மாட்டாங்க அதை வந்து குறை சொல்லுவாங்க அதனால் உங்களுக்கு கோபம் வரும் அதனால் வீட்டில் சண்டை வரும் டக்குன்னு வந்து இந்த உங்களுடைய ராசி எப்பெல்லாம் செவ்வாய் பார்க்குதோ அப்போ டக்குன்னு கோபம் வந்துடும் அதாவது மனசு வந்து படபடன்னு வரும் இல்லையா அந்த பிபி மாதிரி வந்துடும் அதனால் மைண்டை காமாக வச்சுக்கோங்க அப்படியே மெடிடேஷன் பண்ணுங்கள் காமாக வச்சுக்கோங்க செவ்வாய் பார்க்குது ரத்த கொதிப்பு வரதுக்கு வாய்ப்புகள் உங்களுடைய மனசை ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் வச்சா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும் நீங்க வந்து உடலால பாதிக்கணும் உடம்பாலையும் தெம்பா இருந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டால அடிங்க அதுதான் நான் சொல்லுவேன் இந்த உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருங்க ஒரு பிரச்சனைலாம் ஜெயிச்சு நீங்க வெற்றி பெறதுக்கு அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு வந்து உத்தியோக பதவி அப்படிங்கிறது தானா தேடி வரும் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு கலைத்துறை அவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் வரும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி மேலே வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆயிருவீங்க தனுஷு ராசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு இதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்